ஸோ இந்த மணிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயில் அப்படின்னு சொல்லுவோம். எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் பேஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா அண்டம், கண்டம், பிண்டம். இந்த அண்டம், கண்டம், பிண்டத்துக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன சொல்கிறேன், அந்த ட்ரையாங்கிள் கோயில், அது எந்த மதமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மேலும் ட்ரையாங்கிள் எல்லாமே இருக்கவே இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரையாங்கிள், இந்த ட்ரையாங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிளில் வந்து செக்ஷன், அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அதே திருப்பி போடுற செக்ஷன். அப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ட்ரையாங்கிள், கீழே ஒரு ட்ரையாங்கிள், ஸ்டார் வந்துருச்சு. அந்த ஸ்டார் பேஸில் தான் இந்த மணியோடைய இந்த சிம்பிள். இந்த சிம்பிள் என்ன பண்ணுறோம், ஒரு பேப்பரில், அதாவது எல்லோ பேப்பர், ஒயிட் பேப்பர் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் நல்லா பார்த்துக்கோங்க. சிம்பிள் ஒரு ட்ரையாங்கிள், அந்த ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மேற்போட்டு இருக்குது, அடுத்தது பேலன்ஸில் இருக்குது. ஸோ அந்த புள்ளி கூட பார்த்தீங்கன்னா இணைக்காத புள்ளிக்கும் ஒரு மறைமுகமான ஒரு கோடு இருக்கும். நேராக இது இந்த கோடு வந்து நல்லாவே தெரியுது. இந்த ஒரு கோடு வந்து மறைப்பில் இருக்கும். ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த சிம்பிள் அனுபவபூர்வமாக அனுபவ ரீதியாக கையாண்டு கை கண்ட ஒரு விஷயம்தான். இதை ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்மளுடைய இந்த டூரை. அதனால தான் என் கடையிலையும் ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ இந்த சிம்பிளை வந்து நம்ம பேக்கெட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் வைக்கலாம், கேஷ் இருக்கிற இடத்துல வச்சுக்கலாம். ஸோ இந்த சிம்பிளுக்குன்னு பேப்பர்லேயும் வரையலாம்.
இது எப்படி பேப்பர்ல வரையணுமா, எப்படி வரணும்?
அதே மாதிரி நம்ம மஞ்சள் துணியிலையும் நம்ம அழகாக டிராயிங் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். ஆக மொத்தத்தில் இந்த சிம்பிள் முக்கியம். இந்த சிம்பிள் நம்மளுடைய மிகப்பெரிய அசம்பிள் செட் இருக்குது பார்த்தீங்கன்னா, லைஃப் அலைன்மெண்ட், அதை நேர்கோட்டுக்கு கொண்டு வரும், ஒரு சீர்கோட்டுக்கு கொண்டு வரும். ஸோ இதை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து ஃபுல் ட்ராக்.
பார்த்துருக்க நேர்கள் தெரியுங்களா உங்களுக்கு? ஏதாவது டவுட்ஸ் எதுவும்? இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஐயா வந்து இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ண போறாரு. அதுல முதல் விஷயமா வந்து நம்மளே இதுல பாதி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற விஷயங்களை எப்படி நம்மளே செஞ்சுக்கிறது அப்படின்ற விஷயங்களை தான் பர்டிகுலர்லி இன்னைக்கு சொல்ல போறாரு. அதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஒரு மணி அட்ராக்ஷன் சிம்பிள், இது எப்படி பயன்படுத்துறதுன்றது தான் சொல்லிட்டு இருக்காரு.
இப்போ இந்த மணி அப்படின்ற சொன்னேன் இல்லையா, அந்த மணிக்கும் ஒரு மணியோசை இருக்குது. அதாவது நம்ம கோயிலுக்கு போகிறோம், நம்ம பெல் அடிக்கிறோம், டங்குன்னு ஒரு பெல் அடிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சைனீஸ் அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது. இந்த சான்சியூல் தொங்க விடக்கூடிய சவுண்டு பார்த்தீங்கன்னா காற்றுல ஆடிட்டே இருக்கும், டிங் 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 சவுண்ட் இருக்கும் பார்த்தீங்களா. அதேமாரி நம்மளோட டெம்பிள் இன் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ளமே கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இசைக்கக்கூடிய சொல்வாக்கும் செல்வாக்கையும் கொடுக்கக்கூடிய அந்த மணி எங்கே வருது? நீங்கள் நாக்கு உள்நாக்கு தொங்குது பார்த்தீங்களா, அது அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். சாப்பிட்ற உள் பாதைக்குள்ளார எதுக்குடா ஒரு சதை தொங்குது? அதுதான் மணி. அது ஆலய மணி, இது நம்மளுடைய உடம்போடைய ஆலய மணி. அப்போது ஒரு லயம் லயத்து நிற்பதற்கான ஒரு சங்கீதம் சாரீரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சவுண்ட் அண்ட் லைட்ஸில் இருக்கு இல்லையா, உள்வாங்கி வெளியிடுதல், உள்ளொளி பெருக்கி வெளியொலி பெருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பெல் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுலேருந்து ஆரம்பிக்கிறோம்.